ஒரு பெண் வந்து ஒரு ஃபாரினரை வந்து கல்யாணம் பண்ணுறாங்க. அந்த நபர் ஒரு கிறிஸ்தவர். திருமணம் முடிந்த பின்பாடு அந்த பெண் வந்து அந்த நபரோட வாழலை. இந்த நிலையில அந்த கணவர் வந்து வழக்கு தாக்கல் பண்ணுறாப்புல. என்ன சொல்கிறாப்புலன்னா, இந்த பெண் வந்து ஒரு ஹிந்து மதத்தை சார்ந்த நபர், நான் வந்து கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த நபராக இருக்கின்றேன். எங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த பெண்ணோட பெற்றோர் வீட்டில் வச்சு திருமணம் நடந்துச்சு. அதன் பின்னாடி இந்த பெண் வந்து என் கூட சேர்ந்து வாழ்வதற்கு விருப்பம் இல்லாமல் இருக்காங்க. நான் சார்ந்திருக்கிற கிறிஸ்தவ மதத்திலும் அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்குது. கேட்டதுக்கு பெற்றோருடைய கம்பல்ஷனில் தான் வந்து நான் வந்து திருமணம் செய்து கொண்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. நாங்கள் சமரசம் பேசி பார்த்தோம். அதுக்கப்புறமும் அந்த பெண் வந்து உடன்படலை, என் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு தயாராக இல்லை. அதனால எங்களுடைய திருமணம் வந்து செல்லாது, சட்டத்தின் பார்வையில் நல் அண்ட் வாய்டு, இல்லாததும் செல்லாததும் ஆகும்னு ஒரு உத்தரவு தாங்க அப்படின்னு வழக்கு தாக்கல் பண்ணுறாப்புல. அந்த மனைவி வந்து என்ன கண்டஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை, எங்களுடைய திருமணம் வந்து கிறிஸ்தவ முறைப்படி எங்கள் வீட்டில் வச்சு நடைபெற்றது, அதனால இந்த திருமணம் வந்து வேலிடு தான் அப்படின்ட்டு கண்டஸ்ட் பண்ணுறாங்க. கோர்ட் வந்து என்ன சொல்லிடுச்சு அப்படின்னா, இதை விசாரிச்சுட்டு இவங்க திருமணம் வந்து கிறிஸ்தவ முறைப்படி நடந்தது அப்படின்றதுக்கு எந்த ஆதாரமும் இவங்க தாக்கல் பண்ணல, சர்டிஃபிகேட், மேரேஜ் சர்டிஃபிகேட் எதுவும் தாக்கல் பண்ணல, அதுக்கு எந்த எவிடன்ஸும் இல்லை. அப்படியானால் இந்த கணவர் கூறுவது போல இவர்களுடைய திருமணம் அப்படின்றது அந்த பெண்ணுடைய பெற்றோர் வீட்டில் ஹிந்து முறைப்படி தான் நடந்திருக்கு. ஆனால் இந்து தனியார் சட்டப்படி Hindu marriage act section 5க்கு கீழே திருமணம் செய்யக்கூடிய இரண்டு நபர்களும் கண்டிப்பாக ஹிந்துவாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த மேரேஜ் வந்து வேலிடு மேரேஜ், இல்லைன்னா சட்டத்தின் பார்வையில் அந்த திருமணம் செல்லாது. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தோம்னா இந்த திருமணம் வந்து நல் அண்ட் வாய்ட், இல்லாததும் செல்லாததும் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கணவன் மனைவிக்கிடையே கணவர் மனைவி அப்படின்ற உறவு கிடையாது அப்படின்ட்டு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க.